அவங்க எனக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்துருக்காங்கன்னா எதுவுமே பண்ணல, அவங்களுக்கு இன்னும் தேடி தேடி நல்லதை பண்ணேன். ஆனா அவங்க எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்க, அவமானத்தை கொடுத்தாங்க, வேதனையை கொடுத்தாங்க. எப்படி நான் மன்னிக்கிறது? நம்ம கிட்ட அவ்வளோ வாதாடுவாங்க அவங்க. ஆனா பிஹைண்ட் the scenes என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? அங்க பிளான் பண்ணபடி நமக்கு மட்டும் கெட்டது செஞ்சா அவங்களுக்கு கர்மா வராது, கெட்ட கர்மா வராது. ஆனா என்ன ஆகும், அந்த குணம் வந்து நமக்கு வந்து ரொம்ப கெட்டது பண்ணும்போது அவங்களுக்கு பவர் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்ல வந்து சந்தோஷம் ஏதோ ஒண்ணு கிடைக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் மறுபடியும் தப்பு செய்ய ஆரம்பிச்சிரும். இதுக்காக எந்த ஆத்மாக்களும் அங்க மேலுலகத்துல கெட்டது செய்யணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப பயப்படும் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்ற க-, கண்ணா, என்ன போய் அவங்க கொல்றானா? ஆமா, யோசிச்சு பாரு, காலையில இருந்து ராத்திரி வரை நீ குளிக்கும் போது யார நினைப்ப? கங்கா யமுனா சரஸ்வதின்னு சொல்லிட்டு குளியலும் அது ஆஹ் நன்றி சொல்லி குளிப்பியா? சாப்பிடும் பொழுது உங்க வீட்டுக்காரர் நினைச்சுக்கிட்டு சாப்பிடுவியா? தூங்கும் பொழுது இறைவன் கிட்ட நன்றி சொல்லிட்டு தூங்குவ. ஆனா இப்ப நீ எப்படி இருக்கே பாரு அப்படின்னு சொன்னா காலையில இருந்து நைட் வரையும் செக் பண்ணி பார்த்துட்டா துரியோதனன் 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 அப்படின்னு சொல்லி அந்த கோவத்துல மொத்-, உன்னை மொத்தமும் துரியோதனன் ஆக்கிரமிச்சுக்கிட்டான். இப்ப ரெண்டு பேரும் தப்பு செஞ்சுட்டு இருக்கோம். அதாவது அவ ஒருத்தர் ஒரு தடவை ஒரு இந்த ஜென்மத்துல நான் ஒருத்தர் திட்டுறேன் கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல அவர் என்ன திட்டுற மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி வருவார். அதுக்கு அடுத்த ஜென்மத்துல திருப்பி நான் கொடுக்குற மாதிரி, நான் அமைதியா இருந்தேன்னா நான் கொடுக்குற மாதிரி வரும். இந்த மாதிரி தொடர்ந்துகிட்டே இருக்கும். இந்த கர்ம சக்கரத்தோட முடிவு எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா மன்னிக்கிறதுலதான் இருக்கு. யார் மன்னிக்கிறாங்களோ அவங்க அந்த கண் கர்ம சக்கரத்துல இருந்து வெளியே வந்துருவாங்க. இந்த இரண்ய இரண்ய கசப்பு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாராயணன் நாராயணன் திட்டிகிட்டே இருக்காரு. திட்டுறாரோ கோவப்படுறாரோ சபிக்கிறாரோ இல்ல கொல்லணும்னு நினைக்கிறாரோ, ஆனா நாராயண திட்டிலே இருக்காங்க. அந்த மகா பக்தன் கூட நாராயணனை அந்த அளவுக்கு நினைச்சிருக்க மாட்டாங்க. இவரு நினைச்சுக்கிட்டே இருக்காரு நாராயணனை கொல்லணும், சாகடிக்கணும், பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன் நினைச்சுக்கு நினைச்சு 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 அவருக்குள்ள இருந்துதான் அந்த விதை வந்து புள்ளையா பிறந்திருக்கு. ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைய மாலை மலர் நிகழ்ச்சியில உங்க அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து மன்னிக்கிறது. எதுக்காக மன்னிக்கணும், ஏன் மன்னிக்கணும், மன்னிக்கிறதுக்கு பின்னாடி இருக்க காரணங்கள், அதனால் நம்ம அடையிற பலன்கள், அதே மாதிரி நம்ம நன்றி சொல்றதுனால என்ன நடக்க போகுது, இதோட பிஹைண்ட் சீன்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ ஃபர்கிவ்னஸ், மன்னிக்கிறது. எல்லாரும் சொல்லுவாங்க எல்லாத்தையும் மன்னிச்சிடணும், அவங்க என்ன செஞ்சாலும் மன்னிச்சிடணும் மன்னிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது சாதாரண தியானம் பண்ணாதவங்களுக்கு, அந்த ஞானம் தெரிஞ்சுக்காதவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் மன்னிக்கிறது. அவங்க எனக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்துருக்காங்கன்னா எதுவுமே பண்ணல, அவங்களுக்கு இன்னும் தேடி தேடி நல்லதை பண்ணேன், ஆனா அவங்க எனக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்க, அவமானத்தை கொடுத்தாங்க, வேதனையை கொடுத்தாங்க, எப்படி நான் மன்னிக்கிறது? நம்ம கிட்ட அவ்வளோ வாதாடுவாங்க அவங்க. ஆனா பிஹைண்ட் the scenes என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? எதுக்காக நம்ம மன்னிக்கணும்? நீங்க சொல்லுங்க பாப்போம். நீங்க யோசிங்க, இத்தனை நாள் நம்ம கிளாஸ் எடுத்து பார்த்தோம் இல்லையா, எதுக்காக மன்னிக்கணும்? நம்மளோட பாவங்களை போக்குறதுக்காக அவங்க கிட்ட நெகட்டிவ் ரோல் எடுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி கூட்டிட்டு வந்திருக்கோம். நம்ம நல்லது செய்யறதுக்கு ஆத்மாக்கள் காத்துட்டு இருக்கு. ஆனா கெட்டது செய்யறதுக்காக, அதாவது வில்லன் ரோல் பண்றதுக்கு ஆளுங்க கிடையாது. ஆத்மாக்கள் பயப்படும். ஏன்னா வில்லன் ரோல்ல நம்ம இங்க வந்து நிறைய நல்லது பண்ணணும்னு வரோம் இல்லையா? நம்ம வந்து பார்த்தோம்ல, நமக்கு வந்து ஒரு கோலோட தான் எல்லாருமே வரோம், ஒரு பிளானோட தான் வரோம். ஆனா இங்க வர்றதுக்குள்ள இந்த மாயையில மறந்து போயிடுறோம் இல்லையா? அதே மாதிரி நமக்கு கெட்டது செய்யணும்னு வர்றவங்க நம்ம கெட்டது செய்யறது மட்டும் இல்லாம அந்த கெட்டதை வந்து தன்னோட குணமா மாத்திக்கிட்டு நிறைய பேருக்கு கெட்டதை செஞ்சு நிறைய கெட்ட கர்மாக்கள் அனுபவிக்க வேண்டியதா வந்துரும். அங்க பிளான் பண்ணபடி நமக்கு மட்டும் கெட்டது செஞ்சா அவங்களுக்கு கர்மா வராது, கெட்ட கர்மா வராது. ஆனா என்ன ஆகும், அந்த குணம் வந்து நமக்கு வந்து ரொம்ப கெட்டது பண்ணும்போது அவங்களுக்கு பவர் இருக்கிற மாதிரி இருக்கும். இல்ல வந்து சந்தோஷம் ஏதோ ஒண்ணு கிடைக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, மறுபடியும் மறுபடியும் தப்பு செய்ய ஆரம்பிச்சிரும். இதுக்காக எந்த ஆத்மாக்களும் அங்க மேலுலகத்துல கெட்டது செய்யணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப பயப்படும். அப்போ நம்மளோட அங்க நண்பர்கள் இருப்பாங்க, நமக்கு ரொம்ப நன் நெருக்கமானவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்க வந்து வா உனக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வருவாங்க. இப்ப நம்ம யார்கிட்ட எல்லாம் சண்டை போடுறோமோ, கோவப்படுறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவு தூரம் வெறுப்பா நடந்துக்கிறோமோ, அங்க நம்ம அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப நெருக்கமான தோழர்கள், தோழிகள், நட்புள்ளவங்க. அப்ப சொல்லுங்க பாப்போம், அவங்கள மன்னிக்கிறது நமக்கு என்ன குறைஞ்சிட போகுது? நம்ம தான் அவங்களுக்கு சொல்லியிருக்கோம், இங்க எல்லாமே நாடகம், இங்க வந்து அவங்க வெறும் பாத்திரங்கள் தான். நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் மன்னிக்கிறது எவ்வளவு சுலபமா இருக்கும். திரௌபதியோட ஆடைய வந்து மகா சபையில வந்து ஆஹ் ஆடையை கலைக்கும் பொழுது கோவம் வந்துடுது, அழுக வருது திரௌபதிக்கு. கண்ணன் வந்து காப்பாத்துறாங்க. ஆனா வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் துரியோதனன் சபதம் போடுறாங்க. துரியோதனனோட கொன்னு துரியோதனை கொன்னு அந்த கூந்தல்ல, அதாவது அவங்களோட ரத்தத்துல என் கூந்தல் கழுவுனாதான் எனக்கு நான் ச இந்த கூந்தலை முடிப்பேன், இது என் சபதம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஆனா உள்ளுக்குள்ள புகஞ்சுக்கிட்டே இருக்கு, அவனை அவனை கொல்லணும், ஆஹ் துரியோதனன் என்னை இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இதையே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ கண்ணன் வராங்க. என் என்ன திரௌபதி, இன்னும் நீ வந்து ஆஹ் பரவாயில்ல, கொஞ்ச நாள்ல சரியா போயிடும், நீ கவலைப்படாத, இது மறந்து போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. ஒரு பத்து நாள் கழிச்சு வந்தாலும் திரௌபதி அதே மனநிலையில இருக்காங்க. அவ ஆஹ் துரியோதனை பத்தியே நினைச்சுக்கிட்டு அவ்வளோ வேதனையிலையும் கஷ்டத்துலயும் இருக்காங்க. அப்போ கண்ணன் வந்து கேக்குறாரு, கிருஷ்ணா வந்து கேக்குறாங்க, என்ன திரௌபதி பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, அவன் சாகிற வரல என்னால வந்து நிம்மதியா இருக்க முடியாது, அவனை கொன்னுட்டு அவன் ரத்தத்துல என்னைக்கு என் தலைய வந்து நினைக்கிறனோ, கூந்தலை நினைக்கிறனோ அன்னைக்குதான் வந்து எனக்கு நிம்மதி, அவனை கொன்னே தீருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கிருஷ்ணர் சொன்னாங்க, அவனை நீ என்னைக்கோ கொல்ல போற, ஆனா அவன் உன்னை தினம் தினம் கொன்னுட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொல்ற க- கண்ணா, என்ன போய் அவன் கொல்றானா? ஆமா, யோசிச்சு பாரு, காலையில இருந்து ராத்திரி வரை நீ குளிக்கும் போது யார நினைப்ப? கங்கா யமுனா சரஸ்வதின்னு சொல்லிட்டு குளியலும் அது ஆஹ் நன்றி சொல்லி குளிப்பியா? சாப்பிடும் பொழுது உங்க வீட்டுக்காரர் நினைச்சுக்கிட்டு சாப்பிடுவியா? தூங்கும் பொழுது இறைவன் கிட்ட நன்றி சொல்லிட்டு தூங்குவ. ஆனா இப்ப நீ எப்படி இருக்கே பாரு அப்படின்னு சொன்னா, காலையில இருந்து நைட் வரையும் செக் பண்ணி பார்த்துட்டா துரியோதனன் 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 அப்படின்னு சொல்லி அந்த கோவத்துல மொத் உன்னை மொத்தமும் துரியோதனன் ஆக்கிரமிச்சுக்கிட்டான். அந்த கோபம் வந்து என்ன பழி வாங்குற உணர்ச்சியா மாறிடுது, ரிவெஞ்சா மாறிடுது. ஆஹ் அதுக்கப்புறம் அந்த அவமானம், அவங்க நமக்கு கொடுத்த அவமானம் கோபமாவும் பழி வாங்குற உணர்ச்சியாவும் மாறிடுது. அப்போ அது முழு முழுசா வந்து திரௌபதிய துரியோதனன் ஆக்கிரமிச்சிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு யோசிச்சு பார்த்துட்டு, ஆமா கிருஷ்ணா, எனக்கே அருவருப்பா இருக்கு என்னை பார்க்கும் பொழுது, வேண்டாம் கிருஷ்ணா, என் நென நினப்புல கூட அவங்க இருக்கக்கூடாது, தயவுசெய்து என்ன வந்து என்ன பண்ணணும், எனக்கு உதவி செய் கண்ணா அப்படின்னு சொல்லும் பொழுது கிருஷ்ணர் சொல்லி கொடுத்த விஷயம்தான், நீ தியானத்துல உட்காரு, இங்க இவன் செய்யறதுக்கு எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து நாடகம்தான், அவனோட ரோலை அவன் பிளே பண்ணா அதுக்கு என்ன தண்டனையும் அதுக்கு என்ன கர்மாவோ அவன் அனுபவிச்சுக்க போறான். ஆனா நீ அதுல இருந்து விடுதலை அடையணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு அவனை மன்னிக்கிறது மட்டும்தான் ஒரே வழி. நீ அவனை மன்னிச்சாலே ஒழிய உன்கிட்ட அவன்கிட்ட இருந்து நீ விடுதலை அடைய முடியாது அப்படின்னு சொல்லி கொடுத்து தியானத்துல உட்கார்ந்து காரண காரிய சம்பந்தம் எல்லாம் சொல்லி கொடுத்து, இதனால முன்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கிறதுனாலதான் உனக்கு கஷ்டங்கள் வருது, அது கொடுக்கறதுக்காக வந்தவன் துரியோதனனே தவிர அவனுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அப்ப ரெண்டு பேரும் தப்பு செஞ்சுட்டு இருக்கோம். அதாவது அவ ஒருத்தர் ஒரு தடவை ஒரு இந்த ஜென்மத்துல நான் ஒருத்தர் திட்டுறேன் கஷ்டப்படுத்துறேன் அப்படின்னா அடுத்த ஜென்மத்துல அவர் என்ன திட்டுற மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி வருவாங்க. அதுக்கு அடுத்த ஜென்மத்துல திருப்பி நான் கொடுக்குற மாதிரி, நான் அமைதியா இருந்தேன்னா நான் கொடுக்குற மாதிரி வரும். இந்த மாதிரி தொடர்ந்துகிட்டே இருக்கும். இந்த கர்ம சக்கரத்தோட முடிவு எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா மன்னிக்கிறதுலதான் இருக்கு. யார் மன்னிக்கிறாங்களோ அவங்க அந்த கண் கர்ம சக்கரத்துல இருந்து வெளியே வந்துருவாங்க.
இன்னொன்னு நம்ம ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். சோ இரண்ய கசப்பு நமக்கு எல்லாம் தெரியும், பிரகல்நாதனோட ஸ்டோரி. இரண்ய கசப்பு வந்து விஷ்ணு பகவானோட சண்டை போடுறாங்க, யுத்தம், பெரிய யுத்தம் நடக்குது. அதுல வந்து இரண்யாட்சன் அப்படின்ற அவங்க தம்பி இறந்துடுறாரு. இறந்த உடனே இரண்ய கசப்புக்கு பயங்கர கோபம், பழி வாங்குற உணர்வு, மகா அந்த விஷ்ணுவை கொன்னே ஆகணும், அவனை வந்து தோக்கடிச்சே ஆகணும், அவனை பழி வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த யுத்தம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போனதுல இருந்து இரண்ய கசப்பும் மகாவிஷ்ணுவை எப்படியாவது இது அழிச்சிடணும் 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 அதையே நினைச்சிட்டு இருக்கான். இந்த இரண்ய இரண்ய கசப்பு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நாராயணன் நாராயணன் திட்டிகிட்டே இருக்காரு. திட்டுறாரோ, கோவப்படுறாரோ, சபிக்கிறாரோ, இல்ல கொல்லணும்னு நினைக்கிறாரோ, ஆனா நாராயண ஸ்திதிலேயே இருக்காங்க. மகா பக்தன் கூட நாராயணனை அந்த அளவுக்கு நினைச்சிருக்க மாட்டாங்க. இவரு நினைச்சுக்கிட்டே இருக்காரு, நாராயணனை கொல்லணும், சாகடிக்கணும், பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாராயணன் நினைச்சுக்கு நினைச்சு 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 அவருக்குள்ள இருந்துதான் அந்த விதை வந்து பிள்ளையா பிறந்திருக்கு. அப்போ அவ்வளோ அவரோட சிவன் பக்தன், சிவன் பக்தனுக்கு சிவனோட அனுகிரகத்துல, அதாவது சிவனை நினைக்கிற ஒரு குழந்தை வராம எதுக்கு நாராயணன் நினைக்கிற குழந்தை வரணும்? இது நாராயணனோட நீல, விஷ்ணுவோட நீலன்னு சொல்லுவாங்க. இல்ல நண்பர்களே, அவங்க அவங்களோட வாழ்க்கைக்கு அவங்க தான் சிருஷ்டிகர்த்தா. சோ நீங்களும் உங்களுடைய எதிரிகளை, இல்ல உங்களை காயப்படுத்த, எதிரிகள்னே சொல்லக்கூடாது, அங்க காயப்படுத்துறவங்கள, கஷ்டப்படுத்துறவங்க, அவமானப்படுத்துறவங்கள நினைச்சு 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 என்ன ஆகும், அவங்களோட குணங்கள், அவங்களோட இயல்புகள், அவங்களோட ஃப்ரீக்வன்சிக்கு நம்ம போயிடுவோம். அங்க அதுதான் நடந்துச்சு. அதனாலதான் அவ்வளவு விஷ்ணு பக்தன் வந்து அங்க குழந்தையா பிறந்தது. மன்னிப்பை விட பெரிய தண்டனை எதுவும் கிடையாதுன்னுவாங்க. ஆனா அதை மன்னிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். எப்போ ஞானம் தெரியாத போது, அஞ்ஞானத்துல இருக்கும் பொழுது நம்ம வந்து முட்டிட்டு மோதிட்டு இருப்போம், நீயா நானான்னு பார்த்துட்டு இருப்போம். ஆனா ஞானம் தெரிஞ்சதுக்கு அப்புறம், சத்தியம் தெரிஞ்சதுக்கு அப்புறம், ஆத்ம ஞானம் புரிஞ்சதுக்கு அப்புறம், பிஹைண்ட் the scenes நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தான் போய் வலுக்கட்டாயமா கெஞ்சி கூத்தாடி அவங்களை கூட்டிட்டு வந்திருக்கோம். பெரிய பெரிய கர்மங்கள், பெரிய பெரிய கஷ்டங்கள் நமக்கு கொடுக்குறாங்கன்னா அது அந்த ஆத்மாவோட முன்னேற்றத்தை அவ்வளோ பாதிக்கும். ஏன்னா அதுக்கான குணநலங்கள் கொண்டு வரணும். நான் ஒரு கெட்டது செய்யறேன்னா அதுக்கான குணநலங்களோட தான் நான் பிறக்கணும் இல்லையா? இல்லைன்னா நான் கெட்டது செய்ய முடியாது. அப்போ அந்த குணநலங்களை அந்த ஜென்மத்துல அவங்க போக்கிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இல்ல இன்னும் பத்து கெட்ட கர்மாக்கள் சேர்த்து செய்வாங்க. அதனால அவங்க வந்து கர்மா பேங்கேஜ் நிறைஞ்சிரும்.
சரி, இந்த தடவை நான் உனக்காக வரேன், அடுத்த தடவை நீ எனக்காக வா அப்படின்னு சொல்லிட்டு கூட ரெண்டு பேரும் வந்து செட்டு சேர்த்துக்கிட்டு, இந்த தடவை நான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன், உன்னோட கர்மா போக்கிக்கோ, அடுத்த ஜென்மத்துல நீ என்னோட கர்மா போக்குறதுக்கு உதவி செய்ய அப்படின்னு நிறைய பிளானிங்ல நம்ம வருவோம் நண்பர்களே. ஆனா முக்கியமா தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, இங்க நடக்கிறது எல்லாம் நாடகம். அங்க எல்லாமே நம்ம டைரக்ஷன் எல்லாமே நம்ம தான், நம்மளோட ஒத்துழைப்போட இல்ல நம்மளோட கண் பார்வையில தான் எல்லாமே நடக்குது. நம்மளோட இன்வால்மெண்ட் இல்லாம எதுவும் நடக்காது. அப்போ நம்ம எவ்வளவு சீக்கிரம் மன்னிச்சிடலாம், எல்லாரையும் மன்னிச்சிடணும் நண்பர்களே. மன்னிக்கிறது தான் நமக்கு நல்லது, நமக்காக தான் நம்ம செய்யறோம். ஓகேங்களா? இத புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போறது நன்றி உணர்வு. நன்றி உணர்வு, thank you அப்படின்னு சொல்றது, நன்றி உணர்வோடு இருக்கிறது. நன்றி சொல்றது வேற, நன்றி உணர்வோடு இருக்கிறது வேற. நன்றி சொல்ல சொல்ல நன்றி உணர்வு நமக்கு வந்துரும் நண்பர்களே. இதுக்கெல்லாம் நன்றி சொல்லணும். நன்றி சொல்லாதவங்களை கிருஷ்ணர் வந்து பகவத்கீதை என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, திருடர்கள், திருடர்கள் அப்படின்றாங்க. அதாவது நன்றி சொல்லாம அதோட பலனை அனுபவிக்கிற அத்தனை பேரும் திருடர்கள் அப்படின்றாங்க. சின்ன வயசுல நான் ஒரு கதை படிச்சேன். அதாவது இங்க நம்ம சாமி கும்பிடுறோம் இல்லையா, சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போது அங்க மேல ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரிசீவிங் டிபார்ட்மெண்ட் இருக்கும். அங்க வந்து பார்த்தா நூறு பேர் ஆயிரம் பேர் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த ப்ராப்ளம் சால்விங் டிபார்ட்மெண்ட் இருக்கும். கடவுளுக்கு கீழே எல்லாமே இருக்கிற மாதிரி சும்மா அந்த அண்டர்ஸ்டாண்டிங்காக அந்த மாதிரி காட்டும் பொழுது அங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ற டிபார்ட்மெண்ட்ல ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து தீக்கிற டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கு. கடைசியில ஒரு டிபார்ட்மெண்ட் வருது. அந்த டிபார்ட்மெண்ட்ல ஆளுங்களே இல்லை, யாருமே இல்லை. ஏன்னா அங்க வேலையே வர்றதில்லை. எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி போ பார்த்தா நன்றி சொல்ற டிபார்ட்மெண்ட், அக்னாலேஜ்மெண்ட். அதை வந்து எனக்கு நான் எனக்கு கிடைச்சதுக்கு நன்றின்னு சொல்றதுக்கு ஆளே கிடையாது. அந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்ய வேண்டிய வேலையே கிடையாது. அதனால அங்க ஆட்களே கிடையாது. நம்ம அத்தனை குறைகளோட நம்ம போறோம். ஆனா நம்ம நன்றி சொல்றதே இல்லை. அதை முடிஞ்சா கூட நன்றி சொல்றது கிடையாது. சில பேர் இப்ப நல்லா யோ நல்ல ஞாபகம் வச்சு ஏதாவது வேண்டுதல் இருந்தா மறுபடியும் போய் நன்றி சொல்லிட்டு வராங்க. நன்றி கடனை செலுத்துறேன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா அந்த நன்றி உணர்வு இருக்குதா அப்படின்னு நம்மளை நம்மளே செக் பண்ணிக்கணும், செல்ஃப் செக் பண்ணிக்கணும் இது எல்லாமே. ஸோ நன்றி அப்படின்றது வந்து என்னன்னா இன்னும் நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியது. நீங்க உங்ககிட்ட கொடுத்த விஷயங்களுக்கு, இருக்கிற விஷயங்களுக்கு நீங்க நன்றி சொல்ல மறந்துடுறீங்க. அப்புறம் உங்களுக்கு இன்னொரு நல்லது எப்படி கொடுக்கும் யூனிவர்ஸ்?
யூனிவர்ஸ்க்கு வந்து காத்துட்டு இருக்குமா நமக்கு நல்லது செய்யறதுக்காக. ஆனா நம்ம இருக்கிறதுக்கு நன்றி சொல்லாம இருக்கும் பொழுது அந்த பிரபஞ்சமா இன்னொன்னு கொடுக்காது. நீங்க யோசிச்சு பாருங்க, யாராவது உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க, அந்த கிஃப்ட் கொடுத்த உடனே ஆஹா ரொம்ப நல்லா இருக்கே, இது எங்கெங்க வாங்குனீங்க, எனக்காகவே வாங்கினது போல இருக்கு, எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்னு எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, சோ ரொம்ப அழகா இருக்குப்பா, நான் நல்லா போட்டுப்பேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, thank you so much, தேங்க்யூங்க, எனக்காக பார்த்து பார்த்து செஞ்சிருக்கீங்க, தேங்க்யூன்னு சொல்லும்போது அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு, எப்போ அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குற வாய்ப்பு வரும், நம்ம இன்னொரு தடவை கிஃப்ட் கொடுக்கலாம், இதை கேட்கணும் அப்படின்றதுக்காக அவங்க மறுபடியும் மறுபடியும் நமக்கு கிஃப்ட் கொண்டு வந்து கொடுப்பாங்க இல்லையா? இல்ல யாராவது கிஃப்ட் வந்து கொடுத்தா அப்படியா ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, திருப்பி அவங்க கொடுப்பாங்களா கிஃப்ட்? இல்ல இல்ல. அதே மாதிரிதான் பிரபஞ்சமும். ஆஹ் சரி ஓகே, நான் கேட்டது கொடுக்கல, நீ ஏதோ கொடுத்துருக்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா மறுபடியும் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற எண்ணமே வராது இல்லையா? அந்த மாதிரிதான் யூனிவர்ஸும் வேலை செய்யும். நமக்கு முதல்ல இருக்கிறதுக்கு நன்றி சொல்லும் பொழுது லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகும். அங்க ஒரு மேடத்தை பார்த்தேன், அவங்க வந்து எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுவாங்களாம்.
நான்
எவ்வளோ நன்றி சொல்ல முடியுமோ அத்தனைக்கும் நன்றி சொல்ல சொல்ல அவங்கள வாழ்க்கையே மாறுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட், அப்பார்ட்மெண்ட்னா எதிர்த்த எதிர்த்த வீட்டுக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். ரொம்ப கம்மியான ஒரு காரிடர்னா நாலு அடி அவ்வளவுதான் இருக்கும் இல்லையா? அந்த நாலு அடியில அவங்க டெய்லி காலையில அந்த வாசலுக்கு தெளிச்சு கோலம் போடணும்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. என்ன பண்ணுவாங்க, சின்னதா தான் கோலம் போடுவாங்களாம். ஆனா அழகா வந்து வாசப்படிக்கு தெளிச்சு நல்ல கோலம் போட்டு, இன்னும் வந்து செவ்வாய் வெள்ளி அப்படின்னா இன்னும் ரொம்ப அழகா கோலம் போடுவாங்களாம். ஆனா குட்டி கோலம் தான் அது, அவங்க அவங்களோட அஹ் இடத்துல மட்டும்தான் போடுவாங்களாம், எதிர்த்த வீட்டுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனா என்ன பண்ணுவாங்க, எதிர்த்த வீட்டுல அந்த அம்மா வந்து வேணும்னே அழிச்சிட்டு அழிச்சிட்டு போவாங்க. இது அவங்களுக்கு தெரியல கொஞ்ச நாளைக்கு. சரி யாரோ குழந்தைங்க அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டாங்களோ. ஒரு நாள் இவங்க பாத்துட்டாங்க, அந்த லே எதிர்த்த வீட்டு அம்மா தான் அழிக்கிறாங்க. என்னன்னா அவங்களுக்கு பொறாம, இவ்வளவு அழகா கோலம் போடுறாங்க, போட்டு கொஞ்ச நேரத்துக்குலாம் போய் அழிச்சிட்டு போயிடுறாங்களாம். அவங்களுக்கு கோவம் வந்துருச்சாம். கோவம் வந்த உடனே ஆஹ் என்னாச்சு, அவங்கள எனர்ஜிஸ் சேஞ்ச் ஆகிறத பார்த்தாங்கன்னா, இல்ல இல்ல நம்ம இந்த மாதிரி பண்ணக்கூடாது, பத்ரிஜி வந்து யா யார் மேலேயும் வந்து கோவப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ சொல்லிட்டு நம்ம வந்து நோ கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க, அவங்கள ஏன் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும், சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்களா, நன்றி சொல்ல ஆரம்பிச்சாங்க. எனக்கு இன்னொரு தடவை கோலம் போட வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டு மறுபடியும் கோலம் போட்டாங்களாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து திருப்பி அழிச்சிட்டாங்க. திருப்பியும் அவங்க வந்து பொறுமையா இன்னொரு தடவை எடுத்து எனக்கு வேற ஒரே நாள்ல பத்து கோலம் போடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்களாம். எத்தனை நேரம் தான் செய்வாங்க? அதுக்கப்புறம் இருந்து ஒரு நாள் கூட அந்த கோலம் களையறதே இல்லையா. அடுத்த நாள் காலையில அவங்க கிளீன் பண்ற வரையிலும் அந்த கோலம் களையாமலே இருக்குதாம். யோசிச்சு பாருங்க, அந்த நன்றி உணர்வு அவங்களுக்குள்ள மனம் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்மளோட பிரச்சனை சால்வ் ஆகுது அங்க. இதே மாதிரிதான் ஒருத்தர் வந்து ஒரு யோகி அவர் வந்து காசியில கங்கையில முழுகிட்டு வர்றாரு. ஒருத்தன் வந்து அந்த ஒருத்தர் வந்து இருக்காரு. அவருக்கு அந்த யோகிகள்லாம் பார்த்தா கோபம் பிடிக்காது. அவர் என்ன பண்றாரு, காரி துப்பிடுறாரு அந்த யோகி மேல. அவரு திரும்பி பார்த்துட்டு சிரிச்சுட்டு திருப்பி போய் குளிச்சுட்டு வர்றாரு. திருப்பி காரி உமிக்கிறாங்க, திருப்பியும் போய் குளிச்சுட்டு வந்துடுறாரு. இவருக்கு ஆத்திரமா வருது. அந்த கோ யோகி வந்து கோவப்படணும், ரியாக்ட் பண்ணணும், அப்போ நீ எல்லாம் யோகியா சொல்லணும், அதாவது அவங்கள வந்து யோகி கிடையாது சும்மா அப்படி இருக்காங்கன்னு காட்டுறதுக்காக துப்பிக்கிட்டே இருக்காங்க. அவரும் போய் குளிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. எவ்வளவு நேரம் தான் உமிழ்நீர் சுரக்கும் சொல்லுங்க பார்ப்போம். கொஞ்ச நேரத்துல அந்த உமிழ்நீரே நமக்கு சுரக்காது இல்லையா? துப்பணும்னா கூட எச்சில் வராது, அந்த அளவுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறமும் அவர் வந்து குளிச்சுட்டு வந்தாராம். ஏன்பா துப்பலையா அப்படின்னு கேட்டாராம். இவங்க தலை குனிஞ்சு நின்னாராம். என்ன சொல்றதுனே தெரியல. என் மேல கொஞ்சம் கூட உங்களுக்கு கோவம் வரலையா? காரி துப்புறனே உங்களுக்கு கொஞ்சம் கூட கோவம் வரலையா அப்படின்னா, எதுக்காக கோவம் வரணும்? கங்கையில ஒரு தடவை முழுங்கி எழுந்தாலே வந்து பாவங்கள்லாம் போகும்னா, ஒரே நாள்ல இத்தனை தடவை கங்கையில முழுகிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த உனக்கு இதுல எதுக்கு எனக்கு கோவம் வரணும்? இன்னும் நான் உனக்கு நன்றி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாராம். ஸோ அந்த நன்றி உணர்வு பார்த்துக்கோங்க. அவங்கள அந்த அந்த ஆளை வந்து யோகியா மாறிடுச்சான், மாத்திடுச்சான். அந்த அளவுக்கு பவர்ஃபுல் நண்பர்களே நன்றி உணர்வு. லா ஆஃப் அட்ராக்ஷன்லயும் அதுதான் சொல்லியிருக்காங்க.